அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரிசுக்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் ரசூலா. அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டும் அவனுடைய இரக்கத்தை கொண்டும் துல்ஹஜ் மாதத்துடைய ஒன்பதாவது பிறையில நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அரபாவுடைய நாள். நம்மளுக்கு இங்கே எட்டு எட்டு பிறையில அங்கே அவங்களுக்கு அரபா, ஹாஜிகளுக்கு எல்லாருக்குமே அரபா. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நேரத்தை நாமளும் பயன்படுத்தி கொண்டோம்னா நாமளும் அந்த நன்மையில அல்லாஹ் தஆலா நம்மளுக்கும் பங்கு கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அந்த சிந்தனை தானே. அங்க போயிட்டு வந்தவங்க எல்லாருக்குமே அந்த அரபா தினங்கள், அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் வரவுமே உடம்புல எந்த சக்தியுமே இருக்காது. அது அனுபவிக்கையில தான் நமக்கு தெரியும். அந்த பிற அஞ்சு ஆயிட்டால அஞ்சு பேர் அஞ்சு வரைக்கும் ஒரு அளவு தான் தெரியும். அஞ்சுக்கு பிறகு போயிட்டு வந்த எல்லாருமே அங்கே செஞ்ச அமல்கள் நினைவுக்கு வரும். அதுலேயே என்ன செய்யும், நம்ம எனர்ஜி பூரா கம்மியானது மாதிரி இருக்கும். அப்ப நம்ம போயிட்டு வந்தவங்களுக்கே இந்த தாக்கம் இருந்தா இப்ப இந்த அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கே எப்படி இருக்கும்? அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த அரபா நாளுங்கிறது அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற மிக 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 முக்கியமான நாள். அதாவது நம்ம சொல்லுவோம், லைலத்துல் கத்ர் இரவை தேடி கண்டுபிடிப்போம். ஆனா அது கண்டுபிடிச்சிருக்கோமா, அதை பெற்றிருக்கோமான்னு நம்மளுக்கே தெரியாது. நம்ம எத்தனை வயசு இருந்திருக்கோம், எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கோம், ஆனா அந்த லைலத்துல் கத்ர் இரவை கண்டுபிடிச்சிருக்கோமாங்கிறது நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. ஆனா அரபா நாளில் இத்தனை அரபாக்கள் இழுத்து இருந்திருக்கோம், இத்தனை அரபா வணங்கியிருக்கோம், இத்தனை அரபா நோம்பு பிடிச்சிருக்கோம், நம்மளுக்கு நல்லா கண் முன்னால தெரியும். அந்த அடிப்படையில இந்த அரபாவுடைய நாளை பற்றியுடைய மாண்புகளை பற்றி தான் இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துருக்கிற தலைப்புமா. அப்ப இந்த அரபாவுடைய நாள் அல்லாஹ் தஆலா நரக விடுதலை அளிப்பது போல எந்த நாளும் அளிக்கலைன்னு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நரக விடுதலைங்கிறது எந்த நாளும் இந்த அளவுக்கு அ- அளிக்கலை அப்படின்னா என்ன? நரகத்துல இருப்பவர்களுக்கு அல்லாஹ் விடுதலை அளிக்கிற போது அதுல நம்மளையும் அல்லாஹ் தஆலா சேர்த்துடலாம்னு நம்பிக்கை வைக்கணும் இல்லையா? நாம வந்து நரகத்துக்கு உரியவர்கள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்துடைய வாசலை திறந்தால், சொர்க்கத்துடைய வாசலை அல்லாஹ் திறக்கும் போது எழுபது மைலுக்கு அப்பால் அந்த மனம் வீசுமா. சுபஹானல்லாஹ். அப்ப அந்த மனம் எப்படி இருக்கும்? அதை சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த சொர்க்கத்தின் வாசனை வாசனையை கூட நுகர முடியாதவர்களும் இருக்கிறார்கள். நான் உருவில்லை, எனக்கு நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப அந்த சொர்க்கத்துடைய வாசனை நுகர முடியாத பாவிகள் கூட்டத்தை அல்லாஹ் தஆலா நம்மளை சேர்த்துடக்கூடாது. முழு உம்மத்தையும் அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்ட்ட மனமுருகி துவா கேட்கக்கூடிய நாள் தான் இந்த நாள்.
இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு நாள் நாட்களை நம்ம கழித்தது எப்படியோ இந்த அரஃபா இரவை நம்ம பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். ஆனா நம்ம வந்து ஒரு பொதுவாகவே லைலத்துல் கத்ர் இரவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், பரகத்து இரவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா மற்ற இரவுகளுக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம். ஆனா லைலத்துல் கத்ர் இரவை எப்படி நம்ம இரவெல்லாம் நின்று வணங்க ஆசைப்படுறோமோ அதே போல இந்த இரவையும் நம்ம என்ன செய்யணும், இரவுல நின்று வணங்குறதுக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த வழிகள்ல இந்த அரஃபா நாள் வந்துட்டா நம்ம செய்ய வேண்டிய இபாதத்து, அந்த வணக்க வழிபாடை ஒரு அட்டவணை மாதிரியே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா நமக்கு எடுத்துக் கொடுக்குறாங்க. இது புகாரில பதிவான ஹதீஸ். முதல்ல என்ன, நம்ம நோன்பு பிடிக்கிறது. அதாவது பிறை ஒண்ணுல இருந்து இந்த ஒன்பது வரைக்கும் நோன்பு பிடிப்பது சிறப்பு. முடிஞ்சவங்க வைக்கலாம், முடியாதவங்க கட்டாயம் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இந்த நோன்பு வைப்பது சிறப்பு. இது ஒண்ணாவது. இரண்டாவது தக்பீர் சொல்லுவது. இப்ப நோன்பு பிற பிறந்ததுல இருந்தே நம்ம தக்பீரை சொல்லிக்கிட்டே வந்திருக்கலாம். இப்ப நம்மளுக்கு அடுத்த தக்பீர் நம்ம வர்றது நாளைக்கு சுபுல இருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சுபுல இருந்து வியாழக்கிழமை அசர் வரைக்கும் நம்மளுக்கு தக்பீர் இருக்கு. அதாவது இது வந்து ஐயாமுல் தஸ்ரீக்குன்னு சொல்லுவோம். இந்த நாளை நம்ம நாளை நாளை பஜ்ரில் இருந்து வியாழக்கிழமை அசர் வரைக்கும் ஐயாமுல் தஸ்ரீக்குன்னு சொல்லக்கூடிய நாள். இந்த நாள்ல தக்பீர் சொல்லுவது நம்மளுக்கு கட்டாய கடமை, வாஜிபு, பர்லுக்கு அடுத்தபடியா இருக்கிற வாஜிபு. இதை நாம இது வரைக்கும் சொல்லலை, இத்தனை வருஷமா எனக்கு தெரியாது அதனால நான் சொல்லலை அப்படின்ற கலா செய்யணும். நம்ம எத்தனை வருஷம் செய்யலையோ கலா செய்யக்கூடிய சட்டம் நம்மளுக்கு இருக்கு. ஸோ ஷாபி மதத்துல சுன்னத்து முஅக்கதாம்பாங்க, ஹனபி மதத்துல வாஜிபும்பாங்க. அப்ப நம்ம எப்படி பார்த்தாலுமே அது கட்டாயம் செய்யக்கூடிய அமல். அப்ப தக்பீரை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வக்துக்கும் மூன்று முறை பெண்கள் சத்தம் சத்தம் இல்லாம சொல்லணும். ஆண்கள் பள்ளியில சொல்லிட்டு வந்துடுவாங்க, பள்ளியில அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துடும். ஆண்களுக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் அமல்கள் நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கானே, நம்ம பெண்களுக்கு தானே ரொம்ப பின்வாங்கி இருக்கோம். அப்ப நம்ம அவங்கள முன்மா அவங்களுக்கு முன்மாதிரியா முன்னேற்றமா அவங்களை கொண்டு போறதாக தான் நம்ம துணை வேணும். ஒரு மனிதர் தொழுகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கறது பெண்கள் தானே. ஒரு தாயுடைய வளர்ப்பு தானே பிள்ளைக்கு, ஒரு மனைவியுடைய சப்போர்ட் தானே ஆணுக்கு, அப்படி வரும் இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில் தக்பீர் அவங்க சொல்லிட்டு வந்துட்டாங்க, அவங்க கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். நாமளும் ஞாபகம் ஊட்டக்கூடியவர்களாக இருக்கணும். தொழுதோட தான் வந்துடாதீங்க, தக்பீர் சொல்லுவாங்க, அதை கலந்துக்குவாங்க. தெரியாத ஆண்களுக்கு நம்ம சொல்றதுதான் தப்பு இல்லை, தெரிஞ்சிருந்தா நம்ம சொல்லணும். இல்ல அவங்க நம்மளுக்கு சொன்னாங்கன்னா அதை நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் தக்பீருங்கிறது முக்கியமான கடமை. இப்ப தக்பீருங்கிறது பெருநாள் தக்பீர் மாதிரி நம்ம பெருசா சொல்லணும்னு அவசியம் இல்லை. தக்பீருங்கிறது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹி வல்ஹம்து. இதை சொன்னா போதுமானது இந்த தக்பீர் தான். இதை நம்ம எவ்வளவு இழுத்து சொல்றோமா, குறுக்க வேணா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுனால நான் குறுக்கமா சொல்லுவேன். அப்ப இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை புரிஞ்சு அந்த தக்பீரை சொல்லக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் கட்டாய கடமை. நம்ம பிள்ளை குட்டி பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலும் இன்னைக்கு தக்பீருக்குரிய நாளுமா அப்படின்னு அந்த பிள்ளைக்கு ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அடுத்து அந்த அந்த பிள்ளைக்கு நம்ம சொல்லும் போது பக்கத்துல இருந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, பரவாயில்லை போயிட்டு ஸ்கூல் விட்டு வந்துருச்சு அந்த அந்த பருவத்தில் இருக்கிற பிள்ளைகளை அப்ப என்ன செய்யணும், நம்ம கிட்ட உட்காரு இன்னைக்கு தக்பீரை சொல்லு, அஞ்சு பேர் தக்பீரையும் அந்த பிள்ளைங்க பதினஞ்சு தடவை சொல்லிக் கொடுக்கறதுனால நம்மளுக்கும் நன்மை கிடைக்கும், அந்த பிள்ளைக்கும் அது அது பிராக்டிஸ் வரும். அப்ப இன்ஷா அல்லாஹ் தக்பீரை சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்துடுவாங்க. ரெண்டாவது இந்த அரபா அரபாவுடைய நாள்.